சொல்வார்கள் நம்முடைய பெரியோர்கள், அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தால் யாராக இருந்தாலும் அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். யாராக இருந்தாலும், அது பகவானாக இருந்தாலும் சரி, ஒன்றை நாம் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி என்றால் கடவுளும் விதி விலக்கல்ல. எப்படி பெருமாளுக்கும் பூமாதேவிக்கும் திருமணம் நடந்தாயிற்று. முதல் மனைவி பூமாதான். புதிதாக திருமணமானவர்களை விருந்துக்கு அழைப்பது நம்முடைய கலாச்சாரம். தேவலோகத்திலும் அப்படி நடப்பதுண்டாம். தம்பதிகளை சிவபார்வதி கைலாயத்திற்கு அழைக்கிறார். பூமாதேவி வர மறுத்து விட்டார்கள். அழைப்பது சிவபார்வதி, மறுப்பது பூமாதேவி. அன்பரே, தங்களோடு நான் வந்துவிட்டால் இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எங்கு போய் இருக்கும்? எனக்கு இன்னொரு பெயர் அசலா, அதாவது இருந்த இடத்தை விட்டு நகராதவள் என்பதை தாங்கள் அறிவீர்கள் தானே. நான் நகர்ந்தால் பூகம்பம் அல்லவா ஏற்படும். நீங்கள் திடீர் திடீரென எங்காவது செல்வீர்கள். அப்போதெல்லாம் நான் உங்களோடு வந்து கொண்டிருக்க முடியுமா? நீங்கள் மட்டும் போய் வாருங்கள். பெருமாளிடம் பூமாதேவி சொன்னது. பெருமாளுக்கு வருத்தம். சிவபார்வதியை அழைத்து தனிமையில எப்படி நாம் போக முடியும்? மேலும் இடங்களில போகக்கூடிய இடங்களில் எல்லாம் பெருமாளை பார்ப்பவர்கள் எல்லாம் ஆத்துக்காரி வரவில்லையா என்று கேட்க மாட்டார்களா என்ன? பெருமாளுக்கு என்ன பதில் சொல்வதென தெரியாமல் சங்கடம். இந்த பூமாதேவி அசையவே மாட்டாள். எனவே இரண்டாம் திருமணம் செய்வோமே என்று சமுத்திரராஜனுடைய பெண்ணான லட்சுமியை மணந்து கொண்டாராம் பெருமாள். இப்ப இதை கேட்கிற போது பல கேள்விகள் நமக்குள் எழும். அதற்குள்ளெல்லாம் போகக்கூடாது. ஏதோ சில பல விஷயங்களை நமக்கு உணர்த்துவதற்காக நம்முடைய பெரியோர்கள் இப்படி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். அதோடு நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.